வணக்கம் madurai மக்களே, இன்றைக்கான madurai job updates என்னென்னு பார்க்கலாமா? வாங்க. மொதல் ஒரு ஐடி கம்பெனியில் வந்துட்டு ஹவுஸ் கீப்பிங் சூப்பர்வைசர் கேட்டிருக்காங்க. Experience வந்து ஹவுஸ் கீப்பிங்கிற ரோலில் வந்துட்டு 3+ இயர்ஸ் கண்டிப்பாக இருக்கணும். சேலரி 20,000 வந்து 22,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா நாகமலை புதுக்கோட்டை சைடு. எக்ஸாக்ட் ஏரியா எங்கன்னு பார்த்தீங்கன்னா வடபழஞ்சின்ற ஏரியாவில். டைமிங் வந்து 8 ஓ கிளாக்லேருந்து 6 ஓ கிளாக் வரைக்கும் தான். அங்கே ஒர்க் பார்க்குற ஹவுஸ் கீப்பர் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அண்ட் then மேல் தான் ப்ரிஃபர் பண்ணுறாங்க. ஸோ நெக்ஸ்ட் ஜாப் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு ட்ராவல் ஏஜென்சி கேப்ஸு இதெல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு telecalling எக்ஸிக்யூட்டிவ் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக 2 to 3 years வந்து டெலிகாலிங்கில் Experience இருக்கணும். ப்ளஸ் வந்துட்டு ஹிந்தி, இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே நல்லா ஃப்ளூயண்ட்டாக கம்பல்சரியாக பேசி ஆகணும். மேல் ஃபீமேல் யாருனாலும் எலிஜிபிள் தான். லொக்கேஷன் வந்து madurai Keezhavasal. Exact location வந்து நாயக்கர் மஹால் இருக்கு இல்லையா, அந்த சைடு வரும். டைமிங் 10 to 7 தான். சேலரி ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 15 to 18,000 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. மெயில் ஹேண்ட்லிங், எக்ஸல் ஒர்க்லேயும் நாலேஜ் இருக்கணும். அண்ட் then இவங்களுக்கே வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஆப்ஷனுமே இருக்குது. பட் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் வந்துட்டு எப்படின்னா நைட் டைம்ஸில் கால்ஸ் வந்தாலும் எடுத்து பேசுகிற மாதிரி இருக்கும். அந்த என்னென்ன இதுவோ அது பார்த்து அந்த கொரி சால்வ் பண்ணுற மாதிரி இருக்கும். கம்பல்சரியாகவே ஹிந்தி அண்ட் இங்கிலீஷ் ரெண்டுமே ஃப்ளூயண்ட்டாக தெரிஞ்சவங்களுக்கு மட்டும் தான் இந்த ஜாப் எலிஜிபிள். அடுத்து சர்வீஸ் டெக்னீஷியன் கேட்டிருக்காங்க. டிப்ளமோ குவாலிஃபிகேஷன் தான், Fresher அப்ளை பண்ணலாம். லொக்கேஷன் வந்து ஜெய்ஹிந்த்புரம். வண்டி அவசியங்க. 10,000 to 12,000 plus allowance வரைக்கும் சொல்லியிருக்காங்க. டைமிங் வந்து 10 to 8 o'clock வரைக்கும் இருக்கும். அண்ட் then age limit வந்து பார்த்திங்கன்னா பிலோ 30 அதுதான் சொல்லியிருக்காங்க. மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறது வந்து டிப்ளமோ அண்ட் ஐஐடி. ஏன்னா பேசிக்காக வந்து ஒரு சிஸ்டம் இப்போ சர்வீஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நாலேஜ் இருக்கணும். ஸோ அதுக்காண்டி சிஸ்டமு, சிசிடிவி, லேப்டாப் இது எல்லாமே சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக ஒரு ஓப்பனிங் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரைவேட் லிமிடெட் கம்பெனி. இவங்க வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஓரியன்ட்டில் வர்றாங்க. இவங்களுக்கு telecalling எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷரும் அப்ளை பண்ணலாம், எக்ஸ்பீரியன்ஸும் அப்ளை பண்ணலாம். டெலிகாலிங்கில் எக்ஸ்பீரியன்ஸ்னால் 14, 15 வரைக்குமே சொல்லியிருக்காங்க. ஃப்ரெஷர்னால் ஸ்டார்டிங் 10,000 வரைக்கும் தான் இருக்கும். அண்ட் then location எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா madurai Ellis நகர் இருக்கு இல்லையா, அந்த ஏரியாவில் வரும். டைமிங்குமே நார்மலான ஆஃபீஸ் டைமிங் தான், 9:30லேருந்து 6 ஓ கிளாக். ஸ்கில்ஸில் என்ன கேட்டிருக்காங்கன்னா எக்ஸல், சிஸ்டம் நாலேஜ், டெலிகாலிங்லாம் ஸ்கில்ஸ் இருக்கணும். ஃபீமேல் தான் மோஸ்ட். குவாலிஃபிகேஷன் வந்து எனி டிகிரி. அடுத்ததாக ஒரு ப்ரைவேட் கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் வந்து Accountant கேட்டிருக்காங்க. 2+ years Tally plus admin ஒர்க்னா XL, mail handling, client யாராவது கால் பண்ண அவங்களோட ஃபாலோஅப் இந்த மாதிரி ஒர்க்லாம் இருக்கும். ப்ளஸ் சேலரி வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா 13,000 வந்து to 15,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. லொக்கேஷன் எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா madurai Anna Nagar இருக்கு இல்லையா, கோச்சா காம்ப்ளெக்ஸ், அந்த சைடு வரும். டேலி ப்ரைம் நல்ல நாலேஜ் இருந்து எக்ஸலில் நாலேஜ் இருந்தால் இந்த ஜாப் உங்களுக்குனே சொல்லலாம். டைமிங்குமே நார்மலான டைமிங் தாங்க, 10 to 7. And then qualification வந்து பிகாம் கேட்டிருக்காங்க. அதர் டிகிரியில் எக்ஸ்பீரியன்ஸ்னாலும் ஓகே தான் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான madurai job updates பற்றி தெரிஞ்சுக்கணும்னா NRG ரெக்ரூட்டர் யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேலை தேடுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கும் ஷேர் பண்ணுங்கள் கைஸ். பை.